katchatheevu பிரச்சனை நம்ம ஊர் மீனவர்களுக்கு ஒரு பெரும் தொந்தரவா இருக்குன்னு பல பேருக்கு தெரியும். ஆனா இப்படி பேசுற 90% மக்களுக்கு இந்த பிரச்சனையுடைய ஆரிஜின்ஸ் என்னன்னே தெரியாது. அதை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். 1500ஸ்ல போர்ச்சுகீஸ் ஸ்ரீலங்கால நிறைய இடங்கள் ஆக்கிரமிச்சிருந்தாங்க. 1600ஸ்ல அவங்க கிட்ட இருந்து அதை டச்சு கைப்பற்றினாங்க. 1795க்கு அப்புறம் தான் அது பிரிட்டிஷ் கைக்கு போச்சு. இந்த பக்கம் 1600ஸ்ல மதுரை நாயக்கர்கள் ஆட்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் ரகுநாத சேதுபதி ராம்நாட் ராஜ்யம் தனியா எஸ்டாப்ளிஷ் பண்ணாரு. 1700s வரைக்கும் போர்ச்சுகீஸ் டச் ரெண்டு பேருமே அங்க வெறும் ட்ரேடிங் மட்டும் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா 1790ஸ்க்கு அப்புறம் ராம்நாடும் பிரிட்டிஷ் கண்ட்ரோல்ல வந்துச்சு. 1800ஸ்ல சிலோனும் ராம்நாடும் ரெண்டுமே பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி ஆட்சியில இருந்தாலும் ரெண்டுக்கும் வேற வேற அத்தாரிட்டிஸ். ஒரிஜினலா ராம்நாட் ராஜ்யத்துக்கு கீழே இருந்த கச்சத்தீவை பிரிட்டிஷ் இது இந்தியாவா ஸ்ரீலங்காவா அப்படின்னு தனித்தனியா பார்க்கல, எனிவே நம்ம ஆட்சி தானே அப்படின்னு விட்டுட்டாங்க. அப்புறம் 1921ல சிலோன் அப்புறம் இந்தியன் பிரிட்டிஷ் ஆபீசர்ஸ் ரெண்டு பேரும் மீட் பண்ணி katchatheevu கிட்ட மீன் பிடிக்கிற ரைட்ஸ் யாருக்கு அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணாங்க. அந்த டிஸ்கஷன்ல தான் அட்மினிஸ்ட்ரேஷன் பர்பஸ்க்காக katchatheevu சிலோன் ஆபீசர்ஸ் மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அப்பவே ராம்நாட் ராஜா அது தமிழ் மண்ணுக்கு தான் சொந்தம் அப்படின்னு எதிர்த்தாரு. பட் அபிஷியலா ஒரு முடிவும் வரல. 1947ல இந்தியாவுக்கு சுதந்திரம் வந்தது. 1948ல ஸ்ரீலங்காக்கு. பட் நடுவுல இருந்த katchatheevu யாருக்குன்னு பிரிக்காமலே பாதியில ஓடிட்டாங்க பிரிட்டிஷ். அப்போல இருந்து பல வருஷமா அந்த இடம் பிரச்சனையாவே இருந்துட்டு இருக்கு. 1970ஸ்ல ஒரு பக்கம் பாகிஸ்தான், இன்னொரு பக்கம் சைனா, ரெண்டு பேருமே ஸ்ரீலங்கால எப்படியாவது ஒரு பேஸ் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தாங்க. அப்பதான் இந்திரா காந்தி அம்மையார் ஸ்ரீலங்காவை இந்தியா பக்கம் இழுக்கணும் அப்படின்னு கச்சத்தீவை ஸ்ரீலங்காவை வச்சுக்கலாம் அப்படின்னு 1974ல ஒரு இன்டர்நேஷனல் ஒப்பந்தம் போட்டாங்க. அதுக்கு இணைய வாட்ச் பேங்க் அப்படிங்கிற ஏரியால ஆயில் எடுக்கிறதுக்கும் இலங்கையில இருக்கிற 1.5 லட்சம் டெம்பரரி பிளான்டேஷன் ஒர்க்கர்ஸ்க்கு சிட்டிசன்ஷிப்பும் வாங்கிக்கிட்டாங்க இந்தியன் கவர்மெண்ட். இந்தியன் கான்ஸ்டியூஷன் படி இந்த மாதிரி நிலங்கள் விஷயத்துல ஸ்டேட் கவர்மெண்டோட பெர்மிஷன் வேண்டியதில்லை சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு. அந்த நேரத்துல tamilnaduல ஆட்சியில் இருந்த திரு கருணாநிதி அவர்களின் கவர்மெண்ட் இதை எடுத்து கண்டனங்கள் தெரிவிச்சாங்க, லெட்டர்ஸ் எழுதினாங்க, பார்லிமெண்ட்ல கூட பேசினதா ரெக்கார்ட்ஸ் இருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி மொழி போராட்டங்கள் செஞ்ச மாதிரி மாஸ் போராட்டங்கள் எதுவும் நடக்கல. அப்படி ஒரு வேளை நடந்திருந்தா இதை இந்திரா காந்தி கவர்மெண்ட் இன்னும் சீரியஸா எடுத்திருப்பாங்க அப்படின்னு பலர் குற்றம் சாட்டுறாங்க. இதுல அல்டிமேட் ஐரனி என்னன்னா, எந்த சைனாவை தள்ளி வைக்க ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பிரில்லியன்ட் ஸ்டெப் அப்படின்னு நினைச்சு கச்சத்தீவை ஸ்ரீலங்காக்கு எழுதி கொடுத்தோமோ அந்த சைனா எனிவே இன்னைக்கு ஸ்ரீலங்கால பல இடங்களை கண்ட்ரோல் பண்ணி தான் இருக்கான். இதுக்கு அந்த தீவை நாமளே வச்சிருந்துருக்கலாம்னு கூட தோணுது.
இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
இப்ப சொல்லுங்க, இந்த பிரச்சனைக்கு யார் காரணம்னு?